கலாய்க்கிறது போதும்பா. கறி குழம்பு இல்லையா? நைட்டு தான்மா சமைப்பேன். இன்னைக்கு டேல இல்லை. மதியம் லஞ்சு கேன்சல். ஜோக்கர் வெளியில போய் தான் சாப்பிடணும். வெஸ்டர்ன் ஃபீல். என்னை பார்த்தா பயமா இருக்கா? சரி பயந்துருங்கப்பா, தப்பு இல்லை. பயந்தானே பயந்துக்குங்க. என்ன இப்போ? கலாய்க்கிறதுக்கு சொல்ல உண்மைதான் சொன்னீங்களா? Okay okay okay. Nayas என்ன சாப்பிட்டீங்க? நயாஸ் சாப்பிட்டீங்களா? அப்படித்தான் விடுங்க. அப்படிதான் இருக்கு. சூப்பர். உங்க பேர் சொல்லுங்க சூப்பர்மா. அப்படியா? 2K morning. Morning சாப்பிட்டேன் சிஸ்டர். ஐயோ அப்படியா கதிர்வேல்? ஆஹா. எப்ப அந்தோன் என்னப்பா உன் பிரச்சனை? நான் ராஜா சென்னை. ஓ ராஜா, ஓகே. சூப்பர்மான்னு வச்சிருக்கீங்க. நான் கூட சூப்பர் சூப்பர் மான்றதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா சூப்பர் மம்மி சூப்பர் மா அப்படி புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே ராஜா, ஓகே. இவங்களாம் ஒரே சண்டை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள காட்டி என்ன வரப்போ ஒரே ரகலை பண்றாங்க. அந்தோனி தயவு செஞ்சு கம்முன்னு இருங்கப்பா. அந்தோனி போங்கப்பா நீங்க. வணக்கம் டாடி. கரெக்டுగా చెప్పు. அக்கா நான் இப்பதான் ஓ வரவங்க நயாஸ் வந்து இப்பதான் பீர் குடிச்சிட்டு இருக்காங்க பார்த்துட்டு. என்னத்த சொல்லு. ஏன்
நான் கூட சாப்பிடுறோம். வாங்கப்பா வாங்க.
கரண்ட் வந்துருச்சா? சமையல் இன்னைக்கு லீவுப்பா. என்ன டென்ஷனா? டென்ஷன்லாம் இல்லை Raja. Normal normal, no tension, only normal. மாமா சூப்பரா இருக்காரா? டாடி டாடி ராஜா சொல்றாரு மாமா சூப்பரா இருக்காரா?
இல்ல, கண்ணை கலக்கி விட்டுருவாங்க. இங்க பின்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
கண்ணை கலக்கி விட்டுருவாங்களா பாருங்க.
அடேங்கப்பா! வா வா பிரியா. இப்பதான் அசோக் கேடர் போயிட்டாரான்னு தெரியல. எப்படி இருக்க? வா வா வா. ஹலோ. எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம் ஜோக்கர். அப்பப்போ டைம் கிடைச்சா கம்பெனி காசுல. ஓ! கம்பெனி காசுல பாக்கெட்ல இருந்து எந்த மணியும் செலவு பண்ணக்கூடாது. அப்படிதான் இருக்கணும். கக்க அக்கா போப்பா.
ஏன் பிரியா, பீர் சாப்பிட்டியா இல்லையா?
இல்லம்மா பிரியா, வெளியில போறோம் பிரியா. வெளில போய் சாப்பிட்டுப்போம். லஞ்ச் வெளியில தான்.
பிரியா, எனக்கு ஒரு ரெண்டு பாட்டில் சொல்லுமா, இன்னைக்கு தூக்கம் சரியா வரல.
என்னது?
பிரியா ரெண்டு பாட்டில் கேட்கு.
கேட்போம் கேட்போம்.
எனக்கு வாங்கி கொடுக்குறது பிரியா மட்டும் தானே, வேற யார் வாங்கி கொடுக்குறாங்க சொல்லு. நீ தான் வாங்கி தரணும் பிரியா. இன்னைக்கு சண்டே இல்ல.
புரியல. கதிர்வேல் புரியல. அப்ப எனக்கு ரெண்டு ஐயோ பிரியா பத்தியா அக்கா போயிட்டு என்ன எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பின்னாடி தான். ஒரே சண்டை சண்டை, எப்ப பார்த்தாலும் அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சரி தம்பி மன்னிச்சிட்டேன்ப்பா. அந்தோனி விட்டுருப்பா, நீ போப்பா. மன்னிச்சாச்சு போப்பா நீ. வணக்கம் அம்மா பையன் பிரதர் வணக்கம்.
வாங்க டேடி மம்மி, எப்படி இருக்கீங்க?
மாமாக்கு பொண்ணு பார்த்துருக்கியா?
பிரியா.
இல்லாட்டி மாமாவுக்கு பொண்ணு பார்த்துருக்காரா ராஜா?
யாருது?
ராஜா ஏன் தெரியல. அம்மா பையன் வணக்கம், மதிய வணக்கம் தம்பி. சாப்பிட்டியா? லைக் போட்டியாப்பா?
என்ன போட்டிருக்காரு பிரியா, என்ன சொல்லுது?
ஆ, உங்களுக்கு இல்லாததா மாமா. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பீர் அடிப்போம்னு போட்டிருக்கான்.
ஓகேமா ஓகேமா.
நான் உங்க சேனலுக்கு வர்றேன். அப்படியா? பெட்ஸை பார்க்கவா? அதோ
டேய், சண்டை போடாத கிளம்பு.
சண்டை, விளையாட்டு சண்டை.